மைதிலி காதிலி இன்னாரு மச்சான் உங்க தாண்டா தல நின்னாரே.
Sri Ramakrishna College of Arts and Science for Women. இன்னைக்கு வந்து எங்கள் காலேஜில் புதுசாக யூனிக்காக வந்துட்டு newyear செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து எல்லா காலேஜ்லேயும் வந்து பொங்கல் celebration, college celebration அந்த மாதிரி நிறைய செலிப்ரேஷன்ஸ் பண்ணுவாங்க. பட் இந்த இயர் வந்து ஒரு புதுசாக இனோவேட்டாக ஏதோ ஒன்று பண்ணணுங்கிறனால எங்கள் காலேஜில் newyear செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். நியூ இயர்னாலே நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு நியூ ஸ்டார்ட் தான் இல்லையா? எல்லாத்துக்குமே நியூ ஸ்டார்ட், எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ எங்கள் காலேஜில் அதை ரெப்ரசென்ட் பண்ணுற மாதிரி எங்களுக்கு இனிமேல் வரப்போகிற கிராஜுவேட்ஸ் அண்ட் இனி பிளேஸ் ஆக போகிற final placement students and first years, final years எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுற ஒரு புது வருஷமாக இருக்கணும், இவங்களுக்கு ஒரு புது இனிஷியேட்டிவாக நாங்கள் இருக்கணும் அப்படிங்கிறனால இந்த நியூ இயரை நாங்கள் செலிப்ரேட் பண்ணி அவங்க ஒரு ஹாப்பினஸோட இதை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இனி ஃபைனல் இயர்ஸ் வெளியே போகிறாங்க, ஃபர்ஸ்ட் இயர்ஸ் உள்ள வர எல்லாத்துக்குமே வந்து ஒரு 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 ஃபர்ஸ்ட் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால நாங்கள் இந்த நியூ இயரை செலிப்ரேட் பண்ணிருக்கோம். ஸோ எங்களை மாதிரி நீங்கள் எல்லாருமே newyear செலிப்ரேட் பண்ணுங்க.
இன்னைக்கு எங்கள் காலேஜில் newyear செலிப்ரேஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. இந்த செலிப்ரேஷன்ஸோட ஒரு பார்ட்டாக எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய cultural activities, cake cutting, face painting எல்லாம் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஃபேக்கல்ட்டியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கிஃப்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு அவங்களுடைய ஹாப்பினஸை வெளிப்படுத்துறாங்க. ஸோ இந்த newyear அப்படின்னாலே ஒரு நியூ பிகினிங். எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ், ஃபேக்கல்ட்டி ப்ளஸ் இன்ஸ்டிடியூஷன் அடுத்த லெவலுக்கு க்ரோ ஆகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் மனசால வேண்டிக்கிட்டு வாழ்த்திக்கிட்டு இந்த நியூ இயரை ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அஹ் எங்களோட நோக்கம் என்னன்னு கேட்டால், ஸ்டூடெண்ட்ஸ் இந்த நியூ இயரை ரொம்ப பாசிட்டிவாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ ஹாப்பியான செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆஹ் இன்னைக்கு எங்கள் காலேஜில் வந்துட்டு newyear செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். யூஸ்வலாக எல்லா காலேஜ்லேயும் வந்துட்டு ஆம், ஆஹ் பொங்கல் celebration அது மாதிரி பண்ணுவாங்க. பட் this is new. எங்கள் college வந்துட்டு எங்கள் காலேஜ்க்கும் இது புதுசு. ஆக்சுவலாக நாங்கள் எல்லாமே ஃபைனல் இயர். ஸோ அந்த ஃபைனல் இயரில் வந்துட்டு இது நடக்கிறது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃபுல்லாக சாங்ஸ் போட்டு dance ஆடிட்டு ரொம்ப என்தூவாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அது போக வந்துட்டு ஆஹ் நிறையா ஃபேஸ் பெயிண்டிங் அது மாதிரி பண்ணிட்டு, இது போக not only among students, ஃபேக்கல்ட்டிக்கு நடுவுலையுமே வந்துட்டு ஒரு சின்ன கேம் அவங்கள என்டர்டைன் பண்ணுறதுக்காக நாங்கள் கிஃப்ட் ஜீனி அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் கேம் மாதிரி வச்சுருக்கோம். So we are very happy இந்த ஈவெண்ட் நடந்ததில்.
ஸோ இப்போ எல்லாருமே வந்து உள்ள வந்து எல்லா ஃபைனல் இயர்ஸுமே நல்ல ஒரு பிளாஸ்ட்ஃபுல்லாக நல்லா கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவினிங் வரைக்கும் we had a very blastful day. இன்னைக்கு தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இயர் எண்டிங்கை வந்து சூப்பராக நாங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணி நாளைக்கு ஒரு ஒரு புதுசாக we are going to start it and again வரப்போகிற வருஷம் we'll be having more even more cultural events and we'll be celebrating a lot.
இந்த டால்ஃபின் வந்து என்ன ரெப்ரசன்ட் பண்ணுது இல்லை சிம்பலைஸ் பண்ணுது அப்படின்னா, ஒரு ஜாய், ஹார்மனி அண்ட் பீஸ்ஃபுல்னஸாக தான் ரெப்ரசன்ட் பண்ணுது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து உமன்ஸ்க்கு வந்து போன ஜென்ரேஷன்ஸோட இந்த ஜென்ரேஷன் ரொம்ப ஃப்ரீடம் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இனிமே வர ஜென்ரேஷன்லேயும் வர நியூ இயர்லேயும் எல்லாத்துக்குமே இன்னும் நிறைய ஃப்ரீடம் கிடைக்கணும் அப்படின்னு நான் வந்து இந்த நியூ இயரை வந்து அந்த மாதிரி நான் வந்து welcome பண்ணுறேன். நமக்கு முன்னாடி ஜென்ரேஷன்லலாம் நம்ம வந்து கேர்ள்ஸுக்கு வந்து நிறைய ஒரு ஆஹ், தப்பான இதெல்லாம் நடந்திருக்கு. அண்ட் இப்போ வர வர அது கம்மியாயிட்டே வருது. அண்ட் இதே மாதிரி ஆஹ், எல்லா பெண்களுக்கும் நான் கல்வி, அந்த எஜுகேஷன் கிடைக்கணும் அப்படின்னும், அதே மாதிரி பேசிக் நாலேஜ் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கணும், இப்போ எஜுகேஷன் பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன்.
நான் வரைஞ்சிருக்க ஃபேஸ் பெயிண்டிங் வந்து பிரைட் லைட்ஸ் வந்து குறிக்குது. அதாவது இப்பொழுது இருக்க சமுதாயத்துல வந்து நிறைய அஹ், சவால்களை வந்து பெண்கள் எதிர்கொள்றாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி அஹ், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கும்னு நம்புறோம். அந்த- இந்த எல்லா சவால்களையும் தாண்டி அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூஸ் பண்ணி அஹ், மேலும் முன்னேறி வரணுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஃபேஸ் பெயிண்டிங் பண்ணியிருக்கேன்.
நான் எடுத்திருக்க தீம் வந்து கிளாக் டைம் மேனேஜ்மெண்ட். பெண்கள் பெண்களுக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நம்ம பெண்கள்னா வீட்டு வேலையை செஞ்சுட்டு வேலைக்கு போகிற பெண்கள்லாம் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்களும் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். பெண்களுக்கு வந்து நிறைய இடத்துல சுதந்திரம் இல்லை, அதெல்லாம் வந்து நிறைய கிடைக்கணும். இப்போ நைட் நேரத்தில் நம்ம எங்கேயாச்சும் போனோம்னா நிறைய பேர் அப்பா அம்மாலாம் சொல்கிறாங்களா, அங்கே நைட் நேரத்தில் நீ போகக்கூடாது, அதெல்லாம் இனிமேல் இருக்காம கொஞ்சம் எல்லாரும் பெண்கள் வந்து நிறைய துறைகள்ல இன்னும் சாதிக்கணும். நிறைய பெண்கள் வந்து இப்போ சாதிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம நிறைய துறைகள் துறைகள்ல நல்லா சாதிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நமக்கு ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அதிலேயே நம்ம இருக்கக்கூடாது, நம்ம மீண்டு வரணும். அதான் பெண்கள்.
என்னோட ஃபேஸ் பெயிண்டிங் தீம் வந்து ரெயின்போ. இதை நான் எதை ரெப்ரசன்ட் பண்ணி வரைஞ்சிருக்கேன் அப்படின்னா, எல்லா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எல்லாத்துக்கும் கலர்ஃபுல்லாக எல்லா எல்லா லைஃப்லேயும் மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினச்சி வரைஞ்சிருக்கேன். அதே மாதிரி பெண்ணோட லைஃப்லேயும் இதே மாதிரி கலர்ஃபுல்லான லைட்ஸ் இருக்கணும்னு நினச்சி வரைஞ்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெண்களுக்கு எல்லா துறையிலையும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவங்களுக்கு ஒரு இண்டிபெண்ட் லைஃப் கிடைக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி சேஃப்டி அண்டு எல்லாத்துலேயுமே சேஃப்டியாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
We all wish you a very happy new year.
Happy new year.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.